அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ஆப்ப ரெசிபி. இந்த ஆப்ப மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ரெடி பண்ணிடலாம். ஆனால் 2 மணி நேரத்தில் ஆப்பமே சுட்டுடலாம். அவ்வளோ நல்லா சீக்கிரமாக ரெடி பண்ண, எதுவும் ஊற வைக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், வெறும் கலந்தாலே போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அருமையான பஞ்சு போல் ஆப்பம் சூப்பராக வரும், நேரமும் மிச்சம், நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். எந்த தவாவில் போட்டாலும் வரும். இந்த மாதிரி நான்ஸ்டிக் ஆப்ப கடாய் மட்டும் இல்லை, இரும்பு கடாயில் போட்டாலும் வரும். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 கப்பு நல்லா தலை தட்டாமல் 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சை அரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு, கடை மாவு, வீட்டில் பண்ண மாவு, இடியாப்பம் எது வேணாலுமே எடுத்துக்கலாம். எல்லா மாவுலேயுமே வரும். நான் எல்லாமே செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். 2 கப்பு மாவு எடுத்து, இது துருவின தேங்காய் 1 கப்பு, புழுங்கலரிசி சாதம் 1 கப்பு. ஏன்னா பச்சரிசி மாவு போடுறோம், அதுக்காக புழுங்கலரிசி சாதம். 1 ஸ்பூன் சர்க்கரை, 1.5 ஸ்பூன் ஈஸ்ட், ட்ரை ஈஸ்ட். இதான் முக்கியமானது. இதான் நமக்கு சீக்கிரம் ஆப்பம் வர்றதுக்கு சரியாக இருக்கும். புளிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் வேண்டாம், 2 மணி நேரம் புளிச்சா போதும். இப்போ அதை மிக்சரில் போட்டு நல்லா மாவாக்கிடலாம். நான் மாவாக்கிட்டேன். பாருங்கள், நல்லா மாவாக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் உப்பு சோடாமோ எதுவுமே சோடாமோ போட வேண்டாம், உப்பு கூட இப்போ போட வேண்டாம். நம்ம வந்து அந்த ஆப்பம் போடும்போது நம்ம உப்பும் தண்ணியும் போட்டுக்கிட்டால் போதும். இப்போயே நம்ம தண்ணி உப்பெல்லாம் கலந்துட்டோம்னா அது தண்ணி தனியாக மாவு தனியாக ஆயிரும். அதுக்காக மூடி வச்சிடலாம். 2 மணி நேரம் ஆகட்டும். இங்கே ஒரு 5 மணிக்கு இந்த மாதிரி பண்ணாலும் கூட 7 மணிக்கு எல்லா ஆப்பமும் சுட்டு ராத்திரி டின்னர் கொடுத்துடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பாருங்க, நல்லா பொங்கி வந்திருக்குது. 2 மணி நேரம் தான் வச்சேன், அதுலேயே நல்லா பொங்கிருச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான அளவு இதுலேருந்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே தண்ணியும் உப்பும் கலக்க வேண்டாம். இப்போ நான் ஒரு 4 ஆப்பத்துக்கு தேவையான மாவு தான் எடுத்திருக்கேன். மீதியை மூடி போட்டு வச்சிடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மேற்கொண்டு கொஞ்சம் புளிக்காமல் இப்படியே இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது இல்லையா, கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் இந்த மாவு, தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஆப்பச்சட்டியை நல்லா தொடச்சி ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டியோ இல்லை அதுக்கு மேலேயோ நம்ம ஊற்றிக்கலாம். இதை நல்லா இப்படி சுற்றி விட்டுக்கலாம். மூடி போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2-3 நிமிஷத்தில் அருமையான பஞ்சு போல் வெள்ளை ஒளியர்னு ஆப்பம் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், கஷ்டமே பட வேண்டாம். பாருங்கள், அருமையாக வந்துருச்சு. 2 ஆப்பம் போட்டிருக்கேன். இன்னொன்று கூட உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஆப்பம்மா அதுக்கு மாவு ரெடி பண்ணுறதே சரியாக இருக்குமேன்னு எண்ண வேண்டாம். பாருங்கள், இது நான்ஸ்டிக் கடாய், அதுவும் நான்ஸ்டிக் கடாய் தான். இது கொஞ்சம் காஸ்ட்லியான கடாய், அதனால் அது அதுவாகவே வந்து கீழே தட்டில் விழுந்துருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.